السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون. صدق الله مولانا العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். நம்முடைய நாயகம் சர்தார் ஆலம் ஷஃபீஉல் முத்னிபீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்பிக்கை மாறாது பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், வலிமார்கள் இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீங்காமல் உண்டாகட்டுமாக. கிருபையாளன் அல்லாஹு தஆலா புனிதம் நிறைந்த இந்த ஜும்ஆவினுடைய நன்னாளில் என்ன நன்மைகளை நாடி நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோமோ அந்த நன்மைகளை பரிபூரணமாக சம்பூரணமாக அடைய பெற்ற நல்ல மக்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம்மையெல்லாம் சேர்த்து நல்ல அருள் பாலிப்பானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புனிதமான இந்த பரக்கத்து நிறைந்த இந்த ரஜபினுடைய மாதத்தில் புனிதமான ஒரு இரவை நாம் எதிர்நோக்கி இங்கே நாம் அமர்ந்திருக்கின்றோம். இன்று மாலை ரஜப் மாதத்தினுடைய பிறை 27 மெஹராஜினுடைய இரவினுடைய நிகழ்வாக அமைந்திருக்கும். அந்த மெஹராஜினுடைய இரவினுடைய நிகழ்வில் மக்ரிபு தொழுகைக்கு பின்னால் ஒவ்வொரு ஆண்டும் பயானும் ராத்தீவும் துஆவும் நடைபெறும். இந்த ஆண்டு அல்லாஹுவினுடைய நாட்டத்தின் பிரகாரம் ஒரு சிறப்பான ஒரு மஜ்லிஸ் இன்றைய மாலை பொழுது நடைபெற இருக்கின்றது. மகரிபு தொழுகைக்கு பின்னால் நீண்ட நெடிய ஒரு பயானும் அதற்கு பின்னால் ராத்தீவும் துஆவும் நடைபெறும். அருமை நண்பர் மௌலானா மௌலவி சதீருத்தீன் பாக்கவி அவர்கள் பயான் நிகழ்த்துவதற்கு இங்கே வருகை இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு செய்தியை முதன் முதலாக உங்களுக்கு நான் சொல்லிக்கொண்டு, அந்த நிகழ்வில் எல்லோரும் தவறாமல் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் என்று நிர்வாகத்தின் சார்பாக ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளை முதன் முதலாக உங்களுக்கு நாம் வைத்துக் கொள்ளுகின்றோம். இந்த மிஅராஜினுடைய இரவில் அன்றைய பகல் பொழுது நோன்பிருப்பது முஸ்தஹப்பான ஒரு அமல். நாளைய பகல் பொழுது நாம் நோன்பிருப்பது ஒரு முஸ்தஹப்பான ஒரு அமலாக அது இருப்பதன் காரணத்தினால் அந்த பகல் முழுவதும் நாம் நோன்பிருந்து அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நல்ல அமல்களை நிரம்ப செய்து அல்லாஹுவினுடைய நல் அருளை நாம் பெற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த செய்திகளையும் உங்களுடைய உள்ளத்திற்கு நாம் தருகின்றோம். மிஅராஜினுடைய நிகழ்வை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டுகளும் அதிலிருந்து ஒரு சில விஷயங்களை உங்களோடு நாம் பரிமாறிக்கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே மிஅராஜினுடைய இரவு என்பதை முதலாவது நாம் நம்ப வேண்டும். இந்த நம்பிக்கை தான் நமக்கு ஈமானை பலப்படுத்தும், ஈமானுக்கு உரமாக அமையும். அந்த நம்பகத்தன்மை நம்மிடத்தில் குறைந்து விடுமேயானால், அந்நம்பகத்தன்மையினுடைய குறைவு என்னுடைய அறிவு ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய அறிவால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை, அறிவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது, ஆதலால் நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லக்கூடிய அந்த கருத்தை நாம் உள்வாங்கிக் கொண்டோம் என்று சொன்னால் ஈமானிலே அதில் ஆட்டம் கண்டுவிடும், ஈமானில் அது பலகீனத்தை உண்டாக்கிவிடும் என்பதை முதலாவது விஷயமாக ஆழமாக அழுத்தமாக நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், கண்களால் பார்க்காத எத்தனையோ விஷயங்களை இந்த துனியாவில் நாம் ஈமான் கொண்டே ஆக வேண்டும். நாம் ஈமான் கொள்ளவில்லை என்று சொன்னால் முஃமின் என்கின்ற அந்த வட்டத்தை விட்டும் நாம் வெளியே போய் விடுகின்றோம். அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் பக்கரா, நாமெல்லாம் அறிந்த மனனம் செய்திருக்கின்ற அருமையான ஒரு சூறாவினுடைய அந்த முதல் 5 வசனங்கள் ஆயாத்துகள். அலிஃப் லாம் மீம் ذَلِكَ الْكِتَابُ لَا رَيْبَ فِيهِ هُدًى لِلْمُتَّقِينَ அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன்.
அதை தொடர்ந்து வரக்கூடிய ஹுமுல் முஃப்லிஹூன் என்று வரக்கூடிய அந்த வசனங்களை, ஆயாத்துகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் ஓதி பார்த்து அதனுடைய அர்த்தங்களை நீங்கள் படித்து பார்ப்பீர்களேயானால் ஈமானினுடைய அடிப்படை விஷயங்களை அதில் அல்லாஹ் சொல்லுவான். அந்த ஈமானின் அடிப்படைகளை நாம் நம்பினால்தான் அதில் வரக்கூடிய முத்தகீன்களாக இந்த துனியாவில் நாம் ஆக முடியும். முத்தகீன்களாக நாம் ஆகிவிட்டோம் என்று சொன்னால் உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் ஜெயம் பெற்றவர்கள், அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள் என்று அந்த வசனத்தினுடைய அந்த இறுதியில் அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்லுகின்றான். நாமெல்லாம் அறிந்த ஒரு ஆயத்து, அதை மீண்டும் மீண்டும் நாம் படித்து பார்க்க வேண்டும். இந்த மிஅராஜினுடைய இரவினுடைய நிகழ்வு நம்முடைய கண்களுக்கு அப்பாற்பட்டு நடந்த ஒரு நிகழ்வு. நாம் நேரடியாக ரசூலை பார்க்கவில்லை, நாம் நேரடியாக ரசூலை பார்த்து ஈமான் கொள்ளவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுகளை முன்னால் இந்த உலகத்தில் வாழ்ந்தார்கள். அந்த நபியினுடைய தன்மைகளை நாம் உணர்ந்தோம். ஈமான் கொண்டு இந்த உலகத்தில் முஃமின்களாக அல்லாஹ் நம்மை பறக்க வைத்தான். அவர்களுடைய கண்ணியத்தை உணர்ந்து இந்த இடத்தில் நாம் இன்று பேசுகின்றோம். கேட்கின்ற வாய்ப்பு இந்த ஜும்ஆவில் அல்லாஹ் நமக்கும் தந்திருக்கின்றான். நாம் கண்ணால் காணாத எத்தனையோ விஷயங்களை இந்த துனியாவில் நாம் ஈமான் கொண்டே ஆக வேண்டும். அல்லாஹுவை கண்ணால் பார்த்தோமா? அல்லாஹுவை பார்க்கவில்லை. ஈமான் கொண்டே ஆக வேண்டும். ஆமன்து பில்லாஹி, அல்லாஹுவை கொண்டு ஈமான் கொண்டு ஆக வேண்டும். ஓ மலாயிகத்திஹி, மலாயிகத்துமார்களை கண்களால் கண்டோமா? இல்லை, பார்க்கவில்லை. ஈமான் கொண்டே ஆக வேண்டும். ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி, முன்னோண்டான நபிமார்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற குர்ஆனை நாம் கண்ணால் பார்க்கின்றோம். அது இறக்கப்பட்ட அந்த நிகழ்வை நாம் கண்ணால் பார்க்கவில்லை. முன்னோட்டான நபிமார்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்தோ இன்ஜீலோ ஜபூரோ அதில் கண்ணால் கண்டவர்கள் எத்தனை பேர்? அவைகளை காணாமல் நாம் ஈமான் கொண்டே ஆக வேண்டும். அல்லாஹுவை ஈமான் கொள்ள வேண்டும், மலாய்க்கத்துமார்களை ஈமான் கொள்ள வேண்டும், அவன் நபிமார்களுக்கு முன்னால் அனுப்பப்பட்ட அந்த வேதங்களை நாம் ஈமான் கொள்ள வேண்டும். இப்படி வரிசையாக 7 விஷயங்களை, கண்ணால் காணாத விஷயங்களை நாம் ஈமான் கொண்டே ஆக வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் சொல்லுகின்றான். அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதத்தில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. இந்த வேதத்தில் எந்த விதமான சந்தேகத்திற்கும் இடமில்லை. யுமினூன பில் கைபி, அந்த முத்தகீன்கள், அந்த நல்ல மக்கள் யார் என்று சொன்னால் மறைவானவற்றை கொண்டு ஈமான் கொள்ளுவார்கள். மறைவானவற்றை கொண்டு அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள். மறைவானவற்றை கொண்டு அவர்கள் ஈமான் கொள்ளுவார்கள் என்கின்ற வரிசையில் அல்லாஹ் தொடர்ந்து பல விஷயங்களை அல்லாஹ் சொல்லிக் கொண்டே வருகின்றான். அந்த நிகழ்வில் மிஅராஜினுடைய இரவு என்னுடைய அறிவால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னுடைய அறிவால் நான் சிந்தித்து பார்த்தால் அப்படி ஒரு நிகழ்வு நடந்ததாக என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஆதலால் நான் மிஅராஜை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்வோமே ஆனால், அந்த கருத்தை நாம் உள்வாங்குவோமே ஆனால் ஈமானுடைய வட்டத்திற்கு நாம் அப்பாற்பட்டு போய்விடுகின்றோம். அதைத்தான் அந்த சூரா பக்ராவினுடைய அந்த வசனங்களில் அல்லாஹ் நமக்கு விவரித்து சொல்லுகின்றான். யுமினூன பில் கைபி, மறைவானவற்றை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும். அல்லாஹுவால் நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த அழியாத முஅஜிஸாவினுடைய அற்புதமான ஒரு நிகழ்வாக குர்ஆனை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றானே, அந்த குர்ஆனில் அல்லாஹ் மிஅராஜை பற்றி பதிவு செய்கின்றானே. சூரத்துல் இஸ்ரா 15வது ஜுசுவினுடைய முதல் வசனம், அந்த சூராவினுடைய முதல் வசனம், சுபஹான் அல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராமி இலல் மஸ்ஜிதில் அக்ஸல்லதி பாரக்னா ஹவுலஹு. ஒவ்வொரு ஆண்டும் இந்த ஆயத்தை குறித்து நாம் பேசிக்கொண்டு வருகின்றோமே, இந்த ஆயத்து என்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை என்று யாராலும் சொல்ல முடியாது. குர்ஆனினுடைய வசனம், அல்லாஹுவால் இறக்கி தரப்பட்ட அழியாத ஒரு முஅஜிஸா. அந்த ஆயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அஸ்ராபி அபதிஹி, என்னுடைய அடியாரை நான் என் பக்கம் அழைத்தேன் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அல்லாஹ் சொல்லுகின்ற இந்த நிகழ்வு என்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை என்று நான் சொல்லி நான் மறுத்தேன் என்று சொன்னால் குர்ஆனை மறுத்தவனாக இந்த உலகத்தில் நான் ஆகிவிடுவேன் என்பதை நாம் கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் அல்லாஹுவினுடைய நிகழ்வுகளை, ரசூலினுடைய நிகழ்வுகளை ஒவ்வொன்றையும் நாம் கவனமாக இந்த உலகத்தில் நம்முடைய கருத்துக்களை கொண்டு, அறிவை கொண்டு அது எட்டவில்லை என்பதால் நாம் மறுத்து பேசிவிடக்கூடாது. ஒவ்வொரு ஆண்டும் மிஅராஜினுடைய இரவினுடைய நிகழ்வுகள் வருகின்ற பொழுதெல்லாம் இந்த விஷயத்தை குறித்து நாம் அழுத்தமாக உங்களுக்கு நாம் சொல்லிக் கொண்டு வருகின்றோம். முதலாவது ஈமானினுடைய அடிப்படை தன்மை நாம் நம்ப வேண்டும். இந்த நம்பகத்தன்மை நம்மிடத்தில் குறைந்து போய் விடுமையானால் அது எந்த விஷயங்களாக இருந்தாலும், தொழுகையாக, நோன்பாக, ஜக்காத்தாக, ஹஜ்ஜாக, கலிமாவாக, இன்ன பிற விஷயங்களாக, எந்த விஷயங்களாக இருந்தாலும் இதுவெல்லாம் அறிவை சார்ந்து பார்க்கின்ற பொழுது ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒற்றை வார்த்தையில் நாம் ஒதுக்கி வைத்து விட்டோம் என்று சொன்னால் ஈமானுடைய வட்டத்திலிருந்து நம்மை நாமே தனியாக பிரித்து கொண்டு வந்து விட்டோம் என்பதைத்தான் அந்த வார்த்தை நமக்கு உணர்த்தி சொல்லுகின்றது. எல்லா விஷயங்களிலும் அப்படித்தான். இதுவெல்லாம் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை பெற்றுத்தரக்கூடிய அமல்களாக நமக்கு சொல்லப்படுகின்றதோ, நமக்கு செய்து காட்டி தரப்படுகின்றதோ, அவைகளையெல்லாம் அறிவுக்கு என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்கின்ற ஒற்றை வரியில் நாம் அதை ஒதுக்கி வைத்து விட்டோம் என்று சொன்னால் ஈமானுடைய வட்டத்திலிருந்து நாம் வெளியே வந்து விட்டோம் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும்.
முதலாவது நம்முடைய ஈமானினுடைய அடிப்படை தன்மை நாம் நம்ப வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே 3வது அத்தியாயத்தினுடைய 81வது வசனம், 82வது வசனம், அதில் அல்லாஹ் நபியை குறித்து அல்லாஹ் பேசிக்கொண்டு வருகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய நபிமார்களிடத்தில் அல்லாஹ் செய்து கொண்ட உடன்படிக்கைகளை குறித்து அல்லாஹ் பேசுகின்றான். وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ. நபிமார்களிடத்தில் அல்லாஹ் ஒரு உடன்படிக்கை அல்லாஹ் செய்கின்றான். நபிமார்களிடத்தில் வேதத்தையும் ஞானத்தையும் நான் கொடுத்து உங்களிடத்தில் இருக்கின்ற மெய்ப்பிக்கின்ற ஒரு நபி உங்களிடத்திலே வருவார். சும்ம ஜாஅக்கும் ரசூலும் முஸத்திகுல் லிமா மஅக்கும், அவைகளையெல்லாம் நீங்கள் உண்மைப்படுத்தக்கூடிய நபிமார்களாக இருக்க வேண்டும் என்பதை அந்த ஆயத்தினுடைய நிகழ்வில் அல்லாஹ் நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றானே, அவைகளையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும். அந்த வரிசையில் குர்ஆனினுடைய ஆயாத்துகளை, வசனங்களை எந்த நிகழ்வாக இருந்தாலும் எந்த விஷயங்களாக இருந்தாலும் என்னுடைய அறிவுக்கு எட்டவில்லை என்கின்ற அந்த ஒற்றை வார்த்தைகளில் நாம் புறம் தள்ளினோம் என்று சொன்னால் நம்முடைய ஈமானில் பலகீனம் ஏற்பட்டு விடுகின்றது. அந்த ஈமானினுடைய பலகீனத்தில் ஈமானுடைய வட்டத்திலே விட்டும் நாம் வெளியே வந்துவிட வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மிஅராஜினுடைய இரவில் அல்லாஹுவினுடைய ரசூலோடு அல்லாஹுவிற்கும் அல்லாஹுவினுடைய நபிக்கும் நடந்த ஒவ்வொரு நிகழ்வுகளையும் ஒவ்வொரு ஆண்டும் நாம் சொல்லிக் கொண்டே வருகின்றோம். அந்த வரிசையில் அல்லாஹு தஆலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் இந்த உம்மத்தை குறித்து சில முறையீடுகளை அல்லாஹ் சொன்னான். இதை நாம் கவனமாக நாம் உள்வாங்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். தொழுகை கடமையாக்கப்பட்டது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவிற்கு அழைத்து வரப்பட்டார்கள். அவர்களுக்கு நெஞ்சம் கிழிக்கப்பட்டது. பைத்துல் முகத்தஸிற்கு வந்தார்கள். எல்லா நபிமார்களும் ஈமான் கொண்டார்கள். எல்லா நபிமார்களுக்கும் இமாமான தொழுகை நடத்தினார்கள். அதற்கு பின்னால் விண்ணகத்திற்கு உயர்த்தப்பட்டார்கள் என்கிற நிகழ்வுகளை எல்லாம் ஒவ்வொரு ஆண்டுகளும் விரிவாக நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அல்லாஹுவிற்கும் ரசூலுக்கும் மத்தியில் நடந்த ஒரு உரையாடலுடைய ஒரு பகுதி இன்றைய ஜும்ஆவில் நாம் அழுத்தமாக நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிய வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா இந்த உம்மத்துமார்களை குறித்து நபியிடத்திலே அல்லாஹ் முறையிட்டான். இந்த உம்மத்துமார்களை குறித்து அல்லாஹ் முறையிட்டான். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்லுவார்கள், என்னுடைய ரப்பு என்னுடைய உம்மத்துமார்களை குறித்து என்னிடத்தில் சில விஷயங்களை முன்வைத்து அல்லாஹ் முறையிட்டான். முதலாவது, நாளைக்கு செய்ய வேண்டிய அமல்களை, கிரியைகளை இன்றைக்கு செய்துவிடு என்று என்னுடைய அடியார்களுக்கு நான் சிரமம் தரவில்லை. அல்லாஹ் சொன்ன முறையிட்ட முதல் செய்தி, ஷக்கௌத்து இலா ரப்பி, என்னுடைய ரப்பு என்னிடத்தில் முறையிட்டான். அரபியினுடைய வாசகம் நீளமான ஒரு வசனம் வாசகம். என்னுடைய ரப்பு என்னிடத்தில் முறையிட்டான். முதலாவது நாளை செய்ய வேண்டிய அமல்களை இன்றைக்கு நீ செய்துவிடு என்று என்னுடைய அடியார்களுக்கு நான் எந்த வகையிலும் சிரமத்தை தரவில்லை. இதற்குள்ளால் ஏராளமான விஷயங்கள் உண்டு. நமக்கு தந்திருக்கின்ற அறிவின் பிரகாரம் இதனுடைய விளக்கத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ் சொன்னான், நாளைய உணவை இன்றையே நீ அளித்துவிடு என்று அளித்து வருமாறு என்னிடத்தில் அவர்கள் கேட்கின்றார்கள்.
என்னுடைய ரப்பு என்னிடத்தில் முறையிட்டான், நாளை செய்ய வேண்டிய அமல்களை இன்றைக்கு செய் என்று நான் ஒருபோதும் கஷ்டத்தை தரவில்லை. ஆனால் என்னுடைய அடியான் இடத்தில் எதை கேட்கின்றான் தெரியுமா? நாளைக்கு நீ தர வேண்டிய அந்த உணவை, ரிசுக்கை இன்றைக்கு எனக்கு கொடு என்று என்னுடைய அடியான் முறையிடுகின்றான். அது எனக்கு கவலை தரக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது என்று ரசூலிடத்திலே அல்லாஹ் முறையிட்டதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மூன்றாவதாக அல்லாஹ் என்னிடத்திலே இவ்வாறு முறையிட்டான், நான் அவர்களுக்குண்டான உணவை அல்லாஹ் அவர்களிடம் அல்லாத மற்றவர்களிடத்தில் நான் கொடுப்பதில்லை. ஒரு அடியானுக்கு அல்லாஹ் ஒரு ரிசுக்கை எழுதி வைத்து விட்டான் என்று சொன்னால் அந்த ரிசுக்கு அந்த அடியானுக்குத்தான், அதை அல்லாத யாருக்கும் நான் கொடுப்பதில்லை. ஆனால் என்னுடைய அடியார்கள் அவர்களுக்கு நான் தீர்மானித்திருக்கின்ற அந்த ரிசுக்கை, அந்த மஹப்பத்தை, அந்த அருளை என்னிடத்தில் கேட்காமல் யார் யாரிடத்திலோ இந்த உலகத்திலே கேட்கின்றார்கள். அல்லாஹ் முறையிடுகின்ற அந்த வாசகம் எவ்வளவு கவனமாக நாம் கையாண்டு பார்க்க வேண்டும், கவனித்து பார்க்க வேண்டும் தெரியுமா? அல்லாஹ் எனக்கு தீர்மானித்திருக்கின்ற அந்த ரிசுக்கு அது எந்த மறைகளுக்கு இருந்து கிடையில் கிடைத்தாலும் அல்லாஹ் எனக்கு தந்து விடுவான். அல்லாஹ் கையில் தந்துவிட்ட அந்த உணவோ என்னுடைய வாய்க்கு உள்ளால் செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னாலும், இரண்டு உதடுகளுக்கு மத்தியில் நான் கொண்டு வந்தாலும் கூட அல்லாஹ்வினுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் அந்த உதடை தாண்டி ஒரு அங்குலம் கூட அது நுழைந்து விடாது. அல்லாஹ் முறையிடுகின்றான், இப்படி முறையிடுகின்றான், நான் அவனுக்குண்டான ரிசுகை நான் எழுதி வைத்து விட்டேன், வேறு யாருக்கும் நான் கொடுக்க போவதில்லை. ஆனால் என்னுடைய அடியானோ என் அல்லாதவர்களிடத்தில் அவன் தன்னுடைய ரிசுகை குறித்து அவன் முறையிட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹ் என்னிடத்தில் முறையிட்டதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். நான்காவதாக சொன்னார்கள், கண்ணியம் என்பது அது எனக்கு சொந்தமானது, அது எனக்குத்தான். கண்ணியம் என்பது அது எனக்கு சொந்தமானது, எனக்குத்தான். நான் அல்லாதவர்களிடத்திலே என்னுடைய அடியான் கண்ணியத்தை தேடுகின்றானே, நான் என்னவென்று சொல்வது என்று என்னுடைய ரப்பு என்னிடத்தில் முறையிட்டான் என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். முஃமினாக அல்லாஹ் இந்த உலகத்தில் பிறக்க வைத்து விட்டான். இதை விட நமக்கு வேறு என்ன கண்ணியம் வேண்டும்? இந்த துனியாவில் அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை இந்த உலகத்தில் சார்ந்து பொதிந்து அதை தாங்கி இந்த உலகத்தில் பிறக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றானே, அதை விட உயர்ந்த இந்த கண்ணியம் என்ன இந்த உலகத்தில் எது வேண்டும் நமக்கு? எத்தனையோ புகழுக்களுக்கு ஆசைப்படுகின்றோம். அவன் என்னை பற்றி இப்படி புகழ வேண்டும், அவன் என்னை பற்றி இப்படி சொல்ல வேண்டும், தனியாக சொல்லக்கூடாது, நான்கு நபர்களுக்கு மத்தியில் சொல்ல வேண்டும், நான்கு நபர்களுக்கு மத்தியில் சொல்லக்கூடாது, பெரும் கூட்டத்தில் என்னை பற்றி அவன் புகழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோமே, இந்த புகழெல்லாம் நமக்கு சொந்தமானதல்ல, அல்லாஹுவிற்கு சொந்தமானது. அல்லாஹுவினுடைய நாட்டம் இல்லை என்று சொன்னால் இந்த துன்யாவில் எதுவுமே நடக்காது. இந்த ஜும்ஆவில் நாம் பேசுவதாக இருந்தாலும், நீங்கள் அமர்ந்து கேட்பதாக இருந்தாலும், இந்த மைக் ஒலிபெருக்கில் யாரெல்லாம் இந்த துன்யாவில் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்களோ, இந்த ஜும்ஆவினுடைய நிகழ்வு அல்லாஹுவினுடைய கலா கதிரில் தீர்மானிக்கப்பட்ட ஒன்று.
இது யாராலும் இந்த துனியாவிலே மாற்ற முடியாது. இந்த கண்ணியத்தை பெற்று வாழுகின்ற நாம் அல்லாஹுவிடத்தில் நாம் கண்ணியத்தை பெற வேண்டுமே தவிர, அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நான் என்ன கண்ணியத்தை பெற்றிருக்கின்றேன் என்று நாம் சிந்திக்க வேண்டுமே தவிர, அல்லாஹ் அல்லாதவர்களிடத்தில் நாம் கண்ணியத்தை எதிர்பார்ப்பது என்பது அது அல்லாஹ் விரும்பாத ஒரு செயல் என்பதை அல்லாஹ் என்னிடத்தில் முறையிட்டார் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். ஐந்தாவதாக நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் இப்படி முறையிட்டார் என்று சொல்லுகின்றார்கள். காபிர்கள் யாவருக்கும் நரகத்தை நான் படைத்து வைத்து விட்டேன், ஆனால் அதில் தங்களை வீழ்த்திக் கொள்ள இந்த துனியாவில் இருக்கக்கூடிய அடியார்கள் உம்மத்துமார்கள் முயலுகின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு வாசகம், எவ்வளவு பெரிய ஒரு கவலை அல்லாஹ் கொண்டிருக்கின்றான். இந்த துனியாவில் ஆகிரத்தில் அல்லாஹ் சொர்க்கத்தையும் படைத்திருக்கின்றான், நரகத்தையும் படைத்திருக்கின்றான். அந்த சொர்க்கத்தை முஃமின்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கின்றான், நரகத்தை அல்லாஹுவை மறுக்கக்கூடிய காபிர்களுக்கு அல்லாஹ் படைத்து வைத்திருக்கின்றான். ஆனால் என்னுடைய உம்மத்துமார்கள் நான் அவர்களுக்காக படைத்திருக்கின்ற அந்த சொர்க்கத்திற்குண்டான வழிகளை தேடாமல், அந்த சொர்க்கத்திற்குண்டான அமல்களை செய்யாமல் நரகத்தை அடைவதற்குண்டான அந்த வழிகளை அவர்கள் உங்களுடைய உம்மத்துமார்கள் தேடிக்கொண்டிருக்கின்றார்களே என்று அல்லாஹ் என்னிடத்தில் வருத்தப்பட்டு முறையிட்டார் என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஐந்து விஷயங்களை மிஅராஜினுடைய இரவில் அல்லாஹுவிற்கும் ரசூலுக்கும் மத்தியில் நடந்த ஒரு நிகழ்வினுடைய ஒரு பகுதியாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு குறிப்பிட்டு சொல்லுகின்றார்கள். இந்த ஐந்து விஷயங்களை மீண்டும் மீண்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் எந்த அளவிற்கு நான் நெருக்கத்தை பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்கின்ற ஒரே ஒரு சிந்தனை இந்த மிஅராஜினுடைய நிகழ்வில் நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், இனி வரும் காலங்களில் அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை நான் பெறுவதற்குண்டான வழிகள் எதுவெல்லாம் இருக்கின்றதோ அவைகளையெல்லாம் நான் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் நமக்கு மேலோங்கி வருகின்ற பொழுது அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் நல்ல அமல்களை அதிகம் அதிகம் நிரப்பமாக நாம் செய்து அல்லாஹுவினுடைய கண்ணியத்தை இந்த துனியாவிலும் நம்மால் பெற முடியும், நாளை மறுமை நாள் ஆகிரத்திலும் நம்மால் பெற முடியும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மிஅராஜினுடைய இரவினுடைய அந்த நிகழ்வில் முதலாவதாக நாம் நம்ப வேண்டும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்முடைய அமல்கள் நிரப்பமானதாக இந்த துனியாவில் வந்து விடுகின்ற பொழுது அல்லாஹுவினுடைய சன்னிதானத்தில் உயர்ந்த பாக்கியத்தை பெற்ற நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவதற்கு தயாராக இருக்கின்றான். எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா இந்த உலகில் நாம் வாழும் காலமெல்லாம் இது போன்ற சிறப்பான அந்த நாட்களை நாம் அடைய பெறுகின்ற பொழுதெல்லாம் அதில் என்ன கண்ணியத்தை நன்மைகளை பெற வேண்டும் என்று அல்லாஹ் நாடுகின்றானோ அந்த நன்மைகளை கண்ணியங்களை பெற்றுக்கொண்ட நன்மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி வைத்தல் புரிவானாக. இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எல்லா நல்ல அமல்களையும் நல்ல துஆக்களையும் நிறைவான முறையில் அல்லாஹ் கபூல் செய்தல் புரிவானாக. இந்த உலகத்தை விட்டு மரணிக்கின்ற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கின்ற உன்னத கலிமாவை மனமகிழ்வோடு மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நமக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. நாளை மறுமை நாள் ஆখিরাத்தினுடைய அனைத்து அதாபுகள் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய பெற்றோர்களுக்கும் நம்முடைய ஆசிரிய பெருமக்களுக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் நம்முடைய வாரிசுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இன்று மாலை புனிதமிகு மிஅராஜ் இரவை முன்னிட்டு சென்னையிலிருந்து மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் ஹாஜ் டாக்டர் எம் சதீதுத்தீன் பாக்கவி ஹஜரத் அவர்கள் பயான் செய்வதற்கு வருகை தர இருக்கின்றார்.